சந்தியாராகம் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாயா தனம் கிட்ட தனத்தோட காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி கேட்டுட்ருக்காங்க. என்னெல்லாம் இருக்குது என்னெல்லாம் இல்லை அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. தனம் ரமணி அம்மா கிட்ட உண்மையை சொன்ன விஷயத்த மாயா கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் ஜானகியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. நாம் இது வரைக்கும் ஜானகிக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டதே கிடையாதே. ஒருவேளை கிஷோர் அப்படி பேசலைன்னா நாம் கண்டிப்பாக ஜானகியை புரிஞ்சிக்க கூட முயற்சி பண்ணியிருக்க மாட்டோம். கிஷோர் எப்படி சந்தியா போனதுக்கப்புறம் இப்படி கவலைப்படுறாரோ அந்த மாதிரி நாம் இருக்கக்கூடாது. இப்பத்திலிருந்தே ஜானகி பிடிச்ச மாதிரி நாம் நடந்துக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது ஜானகி அங்கே வராங்க. ரகுராம் ஜானகி கிட்ட என்ன பிடிக்கும்னு கேட்கறதுக்கு தயங்கிக்கிட்டு அமைதியா இருக்காரு. இதை புரிஞ்சுக்கிட்ட ஜானகி நாமளா எதுவும் அவர்கிட்ட கேட்கக்கூடாது, அவரா என்ன கேட்கிறாரோ கேட்கட்டும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில மாயாவை காலேஜில் சேர்க்கறதுக்காக ரகுராம் வந்து ரெடியாகி வராரு. மாயா மட்டும் ரெடியாகி வர்றதுக்கு லேட் ஆகும். அப்போ ரமணி அம்மா தனம் கிட்ட, என்னடி ரகுராமே வந்துட்டான், இன்னும் இவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே ஜானகி மாயாவை கூட்டிட்டு வராங்க. ஜானகி மாயாக்கு ஆஃப் சாரி கட்டி விட்டு கூட்டிட்டு வராங்க. இதை பார்த்த ரமணி அம்மா ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு மாயாவை ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்போ ரமணி அம்மா ரகுராம கூப்பிட்டு ஜானகியோட சேர்ந்து நிக்க சொல்லி, இனிமே மாயாக்கு நீங்க தான் அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாமே பண்ணணும், அவளை நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண சொல்லி சொல்றாங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணதுக்கு அப்புறமா மாயா, தனம், ரகுராம்னு மூணு பேரும் காலேஜுக்கு போறாங்க. அங்க ரகுராம் வந்துட்டு பிரின்சிபல் கிட்ட பேசுறாங்க. இவ யுஎஸ்லேருந்து வந்திருக்கா, என் சொந்தக்கார பொண்ணு தான். சமீபத்தில் வந்து அவங்களுடைய அம்மா வந்து இறந்துட்டாங்க, அதனால இனிமே இங்கே தான் படிக்க போறான்னு சொல்ல, அதுக்கு பிரின்சிபல் ஏற்கனவே வந்து பாதி சிலபஸ் போயிடுச்சுங்க, அவங்களால பிக்கப் பண்ண முடியுமான்னு தெரியல, செமஸ்டர் எக்ஸாம் வேற வருதுன்னு சொல்ல, அதுக்கு மாயா வந்துட்டு பிரின்சிபல் கிட்ட இங்கிலீஷ்லேயே ஆன்சர் பண்றாங்க. மாயா இங்கிலீஷில் பேசினதை பார்த்து ரகுராம் ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ பிரின்சிபல், உனக்கு அட்மிஷன் கிடைச்சாச்சுமா, இனிமே நாளையிலேருந்து நீங்கள் வந்து காலேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா ரகுராம் வந்துட்டு மாயாவையும் தனத்தையும் கூப்பிட்டு, இங்கே பாருங்க, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையை நீங்கள் ரெண்டு பேரும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.